சற்றுமுன்னர் பிள்ளையானை சந்திக்க அனுமதிக்கப்பட்டவர் வெளியே வந்து கூறிய திடுக்கிடும் தகவல். பிள்ளையான் கூறிய தகவலால் அதிர்ச்சியான எதிராளிகள், இணையத்தில் வைரலாக பரவும் சம்பவம். கொழும்பில் முள்ளிவாய்க்கால் நாள் நினைவேந்தலை குழப்பி மாலைகளை காலால் மிதித்த டான் பிரியசாத். நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பரிதாபமாக உயிரிழப்பு. கொலைக்கும் ராஜபக்சர்களுக்கும் என்ன தொடர்பு? நாட்டு மக்களுக்கு பெருமகிழ்ச்சி செய்தியை வெளியிட்டார் அனுர. தென்னிலங்கை மக்கள் சந்திப்பில் சம்பவம். பல கோடிகள் பெறுமதியிலான வாகனங்கள் கொழும்பில் நாசம். இன்று காலை இடம்பெற்ற அசம்பாவிதம். யாழில் மாணவனை மோதி விபத்தை ஏற்படுத்திய பெண் காயங்களுடன் வீழ்ந்து கிடந்தவரை திரும்பி கூட பார்க்காமல் சென்ற கொடுமை. கோபத்தில் அப்பகுதி மக்கள். இலங்கையில் இன்சுலின் தட்டுப்பாடா? பயன்படுத்தும் பயனாளர்களுக்கு அவசர செய்தி. சுகாதார அமைச்சர் விளக்கம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றது அனுர அரசு. கிழக்கின் எம்பி வெளியிட்டுள்ள தகவல். இந்தியாவை உலுக்கிய சுற்றுலா பயணிகள் படுகொலை. வெளிநாட்டு பயணத்தை இடைநிறுத்தி கடும் கோபத்துடன் நாடு திரும்பிய மோடி. பொறுப்பையேற்றது பயங்கரவாத அமைப்பு. வெளியான பயங்கரவாதிகளின் புகைப்படங்கள். கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாணத்தின் முதலாவது முன்னாள் முதலமைச்சர் சந்திரகாந்தன் ஆகிய பிள்ளையான் அவர்களை சந்திக்கும் அரிய வாய்ப்பினை பெற்றதாக முகநூலில் சுப்பிரமணியம் ஜீவன்ராஜ் என்பவரிட்ட பதிவானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி அவர் கூறியுள்ளதாவது: பல்வேறு சட்ட சிக்கல்களை தாண்டி அவரை பார்த்து பேச அந்த அனுமதி கிடைத்தது. ஆனால் 30 நிமிடங்கள் மட்டும் வரையறுக்கப்பட்ட இந்த அனுமதியானது 2 போலீசார் கூடவே இருப்பார்கள் என்பதோடு சந்திப்பின் போதான உரையாடல்கள் அனைத்தும் ஒலிப்பதிவு செய்யப்படும் எனும் நிபந்தனைகளுடன் தான் கிடைக்கப்பெற்றது. சந்திப்புக்கான நேரம் வந்தபோது அவருக்கு எப்படி ஆறுதல் வார்த்தைகள் சொல்லப் போகின்றேன் என்று மனம் சஞ்சலிக்க தொடங்கியது. ஆனால் அதற்கு வேலை இருக்கவில்லை. அண்ணனின் மனதுடம் கொஞ்சமேனும் குறைந்திருப்பதை உணர முடியவில்லை. தன்னில் குற்றமேதுமில்லை என்பதை சொல்லி உறுதியான வாக்குமூலங்களை தான் வழங்கிவிட்டதாகவும் அதன் பின்னரும் தன்னை வீணாக தடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றும் அவரது பேச்சின் மூலம் உணர முடிந்தது. தன்னை பற்றி அவர் அதிகம் பேசவில்லை. ஆனால் கட்சியின் நிலை பற்றியும் தேர்தல் பிரச்சாரங்கள் பலவீனமடைந்துவிடக் கூடாது என்பதிலும் அதிக அக்கறை கொண்டு விசாரித்தார். கட்சியில் போராளிகள் அனைவரும் தேர்தல் வெற்றிக்காக முழுமூச்சோடு உழைக்குமாறும் கேட்டுக்கொள்ளச் சொன்னார். அது மட்டுமன்றி நமது மக்களுக்கு நம்மாலான அனைத்து வழிகளிலும் முடிந்தவரை பணி செய்துள்ளோம். அதற்குரிய பலனை மக்கள் மீளத் தருவார்கள் என்றும் விரைவில் தான் விடுதலையாவேன் என்றும் உறுதியுடன் அவர் காத்திருக்கின்றார். அண்ணனை சந்தித்தவன் என்ற வகையில் கூறுகின்றேன், ஊடகங்களில் வரும் அனைத்து செய்திகளும் பொய்யானது. ஆகவே எமது எதிரிகள் நம்மை வீழ்த்துவதற்கு மேற்கொள்ளும் சூழ்ச்சிகளை நம்பாமல் எமது கட்சியின் செயற்பாடுகளை முன்னோக்கி செல்வோம் என அவர் கூறியுள்ளார். சிஐடி விசாரணைகளில் அவர்களின் வழக்கறிஞர்களை தவிர வேறு எவரையும் சந்திக்க அனுமதிக்காத நிலையில் குறித்த பதவியின் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டியுள்ளதாக அரசியல் நோக்குநர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் தென்னிலங்கை செய்திகளின் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் விசாரணைகள் மூலம் வெளிப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் சமூகத்தில் இதுவரை விவாதிக்கப்படாத பல மர்மமான குற்றங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிள்ளையான் மீதான விசாரணை விடுதலை புலிகளிடமிருந்து பிரிந்த பின்னர் அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக நடாத்திய போராட்டம் மற்றும் அந்த போர்க்கால சூழ்நிலையில் நடந்த துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைகள் பற்றியது அல்ல என அந்த அதிகாரி கூறினார். விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதி கடந்த 17ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் பின்னர் தான் தெரியவந்தது. இதேபோல பிள்ளையானின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்பட்ட கொலைகள் உட்பட ஏராளமான குற்றங்களும் இதில் அடங்கும். பிள்ளையானின் சாரதி தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல ஆண்டுகளாக இனக்கலவரங்கள் மற்றும் சமூக முரண்பாடுகளை தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னணி இனவாத தலைவர் பிரியசாத் நேற்றிரவு கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து மரணமடைந்துள்ளார். இவரது மரணம் தொடர்பாக பல சர்ச்சைகளும் நீண்டகால வழக்குகளும் மீண்டும் கிளறப்பட ஆரம்பித்துள்ளன. நாட்டில் இடம்பெற்ற போராட்டங்கள், கலவரங்கள், மிரட்டல்கள், தாக்குதல்கள் மற்றும் போலீஸ் விசாரணைகள் ஆகியவற்றில் டான் பிரியசாத் என்ற பெயர் செய்திகளில் அதிகம் வெளியாகியிருந்தது. பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளாகியிருந்த அவரின் மரணம் அரசியல் பின்புலத்தை கொண்டதா அல்லது பாதாள குழு செயற்பாடா என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் மஹிந்த மற்றும் நாமல் உள்ளிட்ட பெரமுன உறுப்பினர்களுடன் மிக நெருக்கமான உறவினை இவர் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. 2023 மே 18 அன்று கொழும்பில் நடந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவுகூரும் நிகழ்வின் போது பிரியசாத் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நிகழ்விடத்தில் வந்து மற்றவர்கள் வைத்த மாலைகளை காலால் மிதித்தும் இழிவுபடுத்தும் வகையிலும் நடந்து கொண்டதாக புகார்கள் எழுந்திருந்தன. இந்த நிகழ்வு தமிழ் சமூகத்திடம் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. மேலும் பிரியசாத் தலைமையிலான குழு குறிப்பாக இனம் மற்றும் மதம் தொடர்பான நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் திட்டமிடப்பட்டு கலவரங்களை தூண்டியதாக பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இவரது செயல்பாடுகள் பலமுறை சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு வழிவகுத்ததோடு சமூக இணக்கத்தை குலைப்பதாகவும் விமர்சிக்கப்பட்டது. எனினும் அவரது ஆதரவாளர்கள் இது ஒரு சதித்திட்டம், அவர் தமிழர் உட்பட அனைவருக்கும் எதிரானவர் அல்ல என்று கூறுகின்றனர். மறுபுறம் பலர் அவரது மரணத்தை நீதியின் வெற்றி என குறிப்பிடுகின்றனர். கடந்த மே 9, 2022 அன்று நடந்த போராட்டங்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளின்படி கூட்டத்தை அலரி மாளிகைக்கு வரவழைத்து தூண்டிவிட்டவர்களை அனுப்பி வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர்களில் டான் பிரியசாத்தும் ஒருவர். இதன்போது ஏற்பட்ட குழப்பமான சூழ்நிலை காரணமாக கைது செய்வதை தவிர்ப்பதற்காக தாக்குதலில் காயமடைந்ததாக கூறப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விடயம் சந்தேகத்திற்குரியது என்று போராட்டக்காரர்களால் குற்றச்சாட்டுகளும் உருவாக்கப்பட்டது. கொழும்பில் உள்ள காலிமுகத்திடலில் இடம்பெற்ற அமைதியான போராட்டத்தின் மீதான தாக்குதல் தொடர்பான வழக்கில் டான் பிரியசாத் ஆறாவது பிரதிவாதியாகவும் பெயரிடப்பட்டிருந்தார். விசாரணைக்கு முன்னிலையாகாததால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கூடுதலாக மற்றொரு வழக்கில் அவர் வெளிநாடு செல்ல தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் வெளிநாடு சென்ற அவர் துபாயிலிருந்து திரும்பியதும் பிப்ரவரி 2025 கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். டான் பிரியசாத்தின் சகோதரரும் 2022 கொடூரமாக கொலை செய்யப்பட்ட ஒருவராவார். அதேபோன்று டான் பிரியசாத்துக்கும் அவரது சகோதரருக்கும் பாதாள உலகத்துடன் போதைப்பொருள் வலையமைப்புடனும் தொடர்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையிலேயே நேற்றிரவு வீட்டிற்கு அருகில் சுட்டுக் கொல்லப்பட்ட டான் பிரியசாத்தின் மரணத்தில் கஞ்சிபானி இம்ரான் என்ற வெளிநாட்டு பாதாள உலக தலைவருக்கு தொடர்பிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்பு டான் பிரியசாத் மற்றும் ஒரு குழுவினர் கஞ்சிபானியை கைது செய்ய தவறியதை கண்டித்து கஞ்சிபானி என்ற இந்த எங்கும் நிறைந்த குண்டர் கும்பலை ஏன் கைது செய்ய முடியாது என்று கூறி ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். இவ்வாறு பாதாள உலக கும்பல்களின் கோபத்துக்கும் இவர் ஆளாகி இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பியோடியிருந்தனர். துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் அவர் மது அருந்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி நடாத்தப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது தோள்பட்டையில் 2 துப்பாக்கிச் சூட்டு காயங்களும் மார்பில் 2 சூட்டு காயமும் இருந்ததாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் மற்றொரு நபர் சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறித்து விசாரணை செய்வதற்காக 6 காவல்துறை குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள், தந்தை மற்றும் மகன்கள் என மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் டான் பிரியசாத்தின் கொலையின் பின்னணியில் ஒரு அரசியல் பலம் பொருந்திய ராஜபக்ச இருப்பதாகவும் பலர் சமூக ஊடகங்களில் தங்கள் கருத்துக்களை முன்வைத்த வண்ணம் உள்ளனர். பிரியசாத்தின் மீது தற்போது நிலுவையில் உள்ள பல வழக்குகள் அவரது மரணத்துடன் முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் அவரது செயல்பாடுகளுடன் தொடர்புடைய பலர் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பான புதிய வழக்குகள் மற்றும் விசாரணைகள் எழலாம் என நீதித்துறை ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாதவாறு செயற்பட்டுக் கொண்டிருப்பதோடு எரிபொருள் விலை, மருந்துகளின் விலைகள் குறைக்கப்பட்டு நாடு ஸ்திரத்தன்மையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மொரட்டுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எனினும் ட்ரம்பினுடைய இந்த தீர்மானத்திற்கு நமது நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியினரே அதிகம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் தற்போது அனைத்தும் சீராகிவிட்டது. எமது நாட்டில் உள்ள குழுவினர் ஐக்கிய அமெரிக்காவுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். இந்த பிரச்சினையை இலகுவாக தீர்த்து கொள்ள நாம் முயற்சிக்கின்றோம். மேலும் இலங்கை வரலாற்றில் அதிகளவு திரைசேரி வருமானம் பெற்ற ஆண்டாக மாற்றுவதே எமது நோக்கமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பொரள பகுதியில் புதன்கிழமை அதிகாலை, அதாவது இன்று அதிகாலை பெரிய மரம் ஒன்று வேரோடு சரிந்து விழுந்ததில் அவ்வழியாக சென்ற 7 வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் பெய்த கடும் மழை காரணமாக குறித்த மரம் சரிந்து விழுந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டிருந்தனர். அத்துடன் கொழும்பு வீதிகளில் பாரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மரத்தை வெட்டி அகற்றும் நடவடிக்கையில் கொழும்பு மாநகர சபையும் தீயணைப்பு படையினரும் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தரமேழில் கல்வி பயிலும் பாடசாலை மாணவன் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் ஒருவர் மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் ஒன்று வட்டுக்கோட்டை இந்து கல்லூரிக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை 7:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சிவரூபன் லோஷனன் என்ற 12 வயதுடைய மாணவன் வழமை போன்று தனது துவிச்சக்கர வண்டியில் பாடசாலைக்கு சென்றுள்ளார். பாடசாலையின் அருகாமையில் குறித்த சிறுவன் சென்ற நிலையில் பின்னால் மோட்டார் சைக்கிளில் வந்த பெண்ணொருவர் தன்னை மோதியதில் தான் துவிச்சக்கர வண்டியுடன் வீதியில் விழுந்ததாக சிறுவன் தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்தில் சிக்குண்டு காயங்களுடன் வீழ்ந்து கிடந்த தன்னை பொருட்படுத்தாது அந்த பெண் தனது மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் அடுத்த 4 மாதங்களுக்கு தேவையான இன்சுலின் இருப்பு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பொதுமக்கள் அனாவசிய பயத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மருந்து தட்டுப்பாடை தவிர்ப்பதற்கு பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடாத்தப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரச ஊழியர்களுக்கு வழங்குகின்ற வாக்குறுதிகளை கட்டம் கட்டமாக நிறைவேற்றி வருகின்றோம். மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த 39 வருடங்களாக மூடப்பட்டிருந்த சேட்டுக்குடா புதூர் வீதி இப்பகுதி மக்கள் விடுத்த வேண்டுகோளின் பேரில் ஜனாதிபதி உத்தரவிற்கமைய தற்போது வீதியினை திறந்து வைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சரின் வேண்டுகோளுக்கிணங்க வீதி திறப்பதற்கான முன்னாயத்த களப்பணிகளை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நேரில் புதன்கிழமை சென்று பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தெற்கு காஷ்மீரின் பல்காமில் உள்ள ஃபைசரன் என்ற இடத்தில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாத தாக்குதல் நடாத்தப்பட்டதில் சுமார் 26 பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் வெளிநாட்டுக்கு ராஜதந்திர விஜயம் மேற்கொண்டிருந்த மோடி உடனடியாக தனது பயணத்தை இடைநிறுத்தி நாடு திரும்பியுள்ளார். 24 மணி நேரத்திற்குள் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளின் புகைப்படங்களும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்டு தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தொய்பா என்ற பயங்கரவாத குழுவின் நிழல் குழுவான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற TRF பொறுப்பேற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் நேற்றைய தினம் TRF பயங்கரவாத அமைப்பினால் தெற்கு காஷ்மீரின் பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதோடு 40 பேருக்கும் மேலதிகமானோர் காயமடைந்துள்ளனர். குறித்த சுற்றுலா பிரதேசத்திற்கு தமது விடுமுறையை கழிக்க இந்தியாவின் பல பகுதிகளிலுமிருந்து வந்தவர்களே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளனர். முஸ்லிம்களை விசாரணை செய்து முஸ்லிம் அல்லாத மக்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் இந்தியாவின் பல இடங்களில் கடும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருந்ததோடு தாக்குதலின் பின்புலத்தில் உள்ளவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். அத்தோடு இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தப்ப முடியாது என்றும் முழு பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் எனவும் உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தனது எக்ஸ் பதிவில் இவ்வாறு பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். இந்தியாவில் நடந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருடன் எங்கள் இதயங்கள் உள்ளன. இலங்கை எப்போதும் இந்திய மக்களுடன் ஒற்றுமையுடன் நிற்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார மேலும் குறிப்பிட்டுள்ளார். சற்றுமுன்னர் பிள்ளையானை சந்திக்க அனுமதிக்கப்பட்டவர் வெளியே வந்து கூறிய திடுக்கிடும் தகவல். பிள்ளையான் கூறிய தகவலால் அதிர்ச்சியான எதிராளிகள், இணையத்தில் வைரலாக பரவும் சம்பவம். கொழும்பில் முள்ளிவாய்க்கால் நாள் நினைவேந்தலை குழப்பி மாலைகளை காலால் மிதித்த டான் பிரியசாத். நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பரிதாபமாக உயிரிழப்பு. கொலைக்கும் ராஜபக்சர்களுக்கும் என்ன தொடர்பு? நாட்டு மக்களுக்கு பெருமகிழ்ச்சி செய்தியை வெளியிட்டார் அனுர. தென்னிலங்கை மக்கள் சந்திப்பில் சம்பவம். பல கோடிகள் பெறுமதியிலான வாகனங்கள் கொழும்பில் நாசம். இன்று காலை இடம்பெற்ற அசம்பாவிதம். யாழில் மாணவனை மோதி விபத்தை ஏற்படுத்திய பெண் காயங்களுடன் வீழ்ந்து கிடந்தவரை திரும்பி கூட பார்க்காமல் சென்ற கொடுமை. கோபத்தில் அப்பகுதி மக்கள். இலங்கையில் இன்சுலின் தட்டுப்பாடா? பயன்படுத்தும் பயனாளர்களுக்கு அவசர செய்தி. சுகாதார அமைச்சர் விளக்கம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றது அனுர அரசு. கிழக்கின் எம்பி வெளியிட்டுள்ள தகவல். இந்தியாவை உலுக்கிய சுற்றுலா பயணிகள் படுகொலை. வெளிநாட்டு பயணத்தை இடைநிறுத்தி கடும் கோபத்துடன் நாடு திரும்பிய மோடி. பொறுப்பை ஏற்றது பயங்கரவாத அமைப்பு. வெளியான பயங்கரவாதிகளின் புகைப்படங்கள்.